நடிகை ராதா வரலாறு. கேரள மாநிலம் தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹீரோயின்களை கொடுத்துருக்குது. அதுலேயே ரொம்ப ரொம்ப அழகானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் ராதா இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக அதில் இப்படி சொல்ல முடியாது. ஆனாலும் கூட ஏன் இவங்க தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகையாக இருந்தாங்க அப்படின்னா, இந்த தென்னிந்திய பெண்களுக்கே உரிய மாநிறம், ரொம்ப அழகான கரிய கண்கள், சற்று ஏறிய நெற்றி, எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் பொருந்தி போகக்கூடிய ரொம்ப கச்சிதமான உடல் வாகு, கிளாமர் ட்ரெஸ் போட்டாலும் குடும்ப பெண் போல அந்த புடவை கட்டி நடித்தாலும் எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் இந்த பெண் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பெண் போலவே இருக்குதே அப்படின்னு நினைக்க வைக்கிற மாதிரியான முகத்தோற்றம் இருக்கிறதுனால இவங்க ரொம்ப குறுகிய காலத்திலேயே தமிழ் சினிமாவுடைய புகழ்பெற்ற நடிகையாக மாறினாங்க. அப்படி இவங்க புகழ்பெற்ற நடிகையாக இருந்தபோது நடித்த படங்கள், செய்த சாதனைகள், வாங்கிய சம்பளங்கள், அது மட்டும் இல்லாமல் இவங்க சினிமா துறையை விட்டு விலகின உடனே ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரரை திருமணம் செய்து கொண்டாங்க. அந்த கோடீஸ்வரர் என்ன செய்கிறார், அவருடைய தொழில் என்ன, அதற்கப்புறம் இவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சினிமா துறையில் என்ன செய்தாங்க, தற்பொழுது நடிகை ராதா அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நடிகை ராதாவுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான பக்கங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கலாம். இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம நடிகை ராதாவை பற்றி பார்க்கலாம். திருவனந்தபுரம் மாவட்டம் கல்லராவில் கருணாகரன் நாயர் சரசம்மா இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்த இவர் அம்பிகா, மல்லிகா அப்படின்னு ரெண்டு மூத்த சகோதரிகளும், அர்ஜுன் மற்றும் சுரேஷ் நாயர் அப்படின்னு ரெண்டு இளைய சகோதரர்களும் இந்த ராதாவுக்கு இருக்கிறாங்க. இவரது சகோதரிகளில் ஒருவரான அம்பிகாவும் இவரது காலத்திலேயே ஒரு முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர். நடிகை ராதாவின் சொந்த பெயர் உதய சந்திரிகா. இவர் எப்படி ராதாவாக மாறினார், இவர் எப்படி சினிமாவுக்குள்ள வந்தார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான சம்பவம். ராதா பள்ளியில படிக்கும் போதே படிப்பு தவிர வேறு கலைகள்லையும் ஈடுபட வேணும் அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப அன்பு கட்டளை போட்டாராம். அதனால் இயல்பாகவே இவருக்கு நடனம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஆகிவிட்டது. இவருக்கு நடனம் ரொம்பவே பிடித்த விஷயம் அப்படிங்கிறதுனால இவங்க அதில் ரொம்ப ஸ்பெஷலாக கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. அம்பிகாவை ஒரு முறை பாரதி ராஜா இயக்கக்கூடிய புது படத்திற்காக பார்க்க வந்திருக்கிறார். அம்பிகா வந்து ஒரு மலையாள பெண் போல இருக்கிறாங்க, அதனால இந்த படத்தில் நம்ம வாய்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்த வேளையில ராதாவுடைய அம்மா தன்னுடைய மற்ற பெண்களுடைய புகைப்படத்தையும் காட்டியிருக்கிறார். அந்த புகைப்படத்தில் ராதாவுடைய ஃபோட்டோவை பார்த்தவங்க, இந்த பெண் என்னோட படத்துக்கு ரொம்ப சரியா இருக்குமே அப்படின்னு இது குறித்து அவங்க அம்மா கிட்ட நான் வந்து ராதாவிடம் பேசுகிறேன், உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு சில தினங்கள் கழித்து அவருடைய வீட்டிற்கு சென்று ராதாவிடம் நடிப்பிற்கு வர சம்மதமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார் பாரதி ராஜா. ராதா அவர்களும் சம்மதம் தெரிவிக்கவே அப்படித்தான் அலைகள் ஓய்வதில்லை படம் மூலம் தமிழ் திரைத்துறைக்கு என்ட்ரி கொடுத்திருக்கிறார். தனக்கு மலையாளம் மட்டுமே தெரியும் அப்படிங்கிறதால படத்துல வரும் வசனங்கள் எல்லாவற்றையும் மலையாளத்தில் எழுதி அப்படியே மக்கப் பண்ணிட்டு அதை வைத்து நடித்திருக்கிறார். அதுதான் இவருடைய முதல் படமா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு ராதா அவர்கள் நடிப்புல வெளுத்து வாங்கியிருப்பார். முதல் படத்திலேயே தன்னுடன் ஜோடியாக நடித்த கார்த்தியுடன் இணைந்து அவர் ஏகப்பட்ட படங்களை நடித்து ஹிட்டு கொடுத்ததெல்லாம் அதற்கு அப்புறமான உள்ள வரலாறு.
தங்களை அனைவரும் லக்கி ஜோடி அழைப்பார்கள் அப்படின்னு ராதா கூட ஒரு முறை சொல்லியிருக்கிறார். உதய சந்திரிகா அப்படிங்கிற பேரை ராதாவா ஏன் மாத்தினாரு பாரதிராஜா அப்படின்னா, பொதுவாக பாரதிராஜாவுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. தாம் படம் மூலம் அறிமுகமாகும் எல்லா கதாநாயகிகளுக்கும் அவர் தான் பெயரை வைப்பார். அதிலும் ரா அப்படிங்கிற பெயரில் தான் அவர் அந்த பெயரை வைப்பார். அதனால தான் உதய சந்திரிகா அப்படிங்கிற பெயரை ராதா அப்படின்னு மாற்றி வைத்தார். ஆரம்பத்தில் இந்த பெயர் ராதாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லையா, எப்படியாவது இந்த பேரை நம்ம மாத்திரணும் அப்படின்னு முயற்சியும் பண்ணியிருக்கிறார். பின்னர் எல்லாரும் அவரை ராதா ராதா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பெயர் மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆகும்னு கூட நடித்த எல்லா நடிகர் நடிகைகளும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால சமாதானமாகின ராதா அந்த பெயர் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுனால அந்த படத்திற்கு அப்புறம் இந்த பெயரை அவங்க கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க. சிவாஜி கணேசனுடன் இணைந்து முதல் மரியாதை படத்திலையும் நடித்திருப்பார் ராதா அவர்கள். ஆரம்பத்தில் இந்த ஜோடி நடிக்கும் பொழுது பாரதிராஜா அவர்களுக்கு இந்த ரெண்டு பேருடைய நடிப்பும் ரொம்ப திருப்தியாகவே இல்லையா. அதனால சிவாஜியும் ராதாவும் சேர்ந்து பேசியிருக்கிறாங்க. டைரக்டருக்கு நம்ம நடிப்பு பிடிக்கல, வேறு ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாரு, அதனால நம்ம வேற மாதிரி நடிப்போம் அப்படின்னு சிவாஜியும் ராதாவும் பேசி வச்சுக்கிட்டு மறுபடியும் ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தி நடிக்க ஆரம்பித்தாங்களாம். அதற்கு பிறகு பாரதிராஜாவின் எதிர்பார்ப்புக்கு இணங்க கிராமத்து பெண்ணாக ராதா ரொம்ப கலக்கலான நடிப்பு கொடுத்து அசத்தினார். அந்த படத்துல அவருக்கு ஒரே ஒரு சோகம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ராதிகா அவர்கள் டப்பிங் கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்தினாலதான் ராதாவுக்கு கிடைக்க வேண்டிய தேசிய விருது கிடைக்காமலே போனது. ரொம்ப குறுகிய காலத்திலேயே ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிவாஜி கணேசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ் உள்ளிட்ட எல்லா முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து விட்டார். அது மட்டும் இல்லாம அப்போ டாப் நடிகைகளா இடம் பிடித்திருந்த அவருடைய சகோதரி அம்பிகாவுடன் இணைந்து எங்கேயோ கேட்ட குரல், காதல் பரிசு, அண்ணா நகர் முதல் தெரு, இதய கோவில் மற்றும் வெள்ளை ராஜா உள்ளிட்ட படங்களையும் இணைந்து நடித்திருந்தார். தமிழ் தெலுங்கு சினிமாவில் கலக்கி வந்த ராதாவுக்கு 1991ஆம் ஆண்டு வெளிவந்த சாந்தி என் சாந்தி திரைப்படம் தான் கடைசி படம். இயக்குனர் டி ராஜேந்திரன் இந்த படத்தை இயக்கியிருந்தார். ராதா அவர்களுக்கு இந்த அலைகள் ஓய்வதில்லை படம் ரொம்பவே ஸ்பெஷலான படம். அவருடைய எல்லா பேட்டிகள்லையும் இந்த படத்தை பற்றி அவங்க பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கவே மாட்டாங்க. மணிவண்ணனுடைய ரொம்ப புத்துணர்ச்சியான கதை வசனம், பாரதி ராஜாவின் தனித்துவமான இயக்கம், கண்ணனின் அழகான ஒளிப்பதிவு, இளையராஜாவின் அற்புதமான இசை போன்றவை இந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான காரணம். அதுலேயும் இளையராஜாவுடைய குடும்ப தயாரிப்பு அப்படிங்கிறதால பாடல்களையும் பின்னணி இசையிலையும் கலக்கி இருப்பார் இளையராஜா அவர்கள். இந்த கலைஞர்களுடன் படத்தின் இமாலய வெற்றிக்கு ராதா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா தென்னிந்திய பெண்களுக்கே உரிய மாநிறம், அழகான அந்த கரிய கண்கள், சற்று ஏறிய நெற்றி, எந்த ஆடையும் பொருந்தி போகும் கச்சிதமான உடல்வாகு அப்படின்னு பேரழகியாக படம் முழுக்க உலாவினார் ராதா. இதை குறித்து ராதா அவர்களே சொன்னபோது, எனக்கு அப்போ 13 வயசு, அலைகள் ஓய்வதில்லை படத்துல என்ன நடிக்க வைக்க முடிவெடுத்த பாரதிராஜா சார் அது பத்தி பேச கேரளாவில் இருக்கிற எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாரு. அந்த சின்ன வயசுல சினிமா பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமாவோட நடிக்க பிடிக்குமான்னு அவர் கேட்டா, ஆமா பிடிக்கும் அப்படின்னு நீ சொல்லணும்.
நீங்கள் சொல்லி கொடுக்குறத பார்த்து அப்படியே நான் நடிப்பேங்க அப்படின்னு சொல்லணும்னு எங்கள் அம்மா பாரதிராஜா வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு நிறைய முறை ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. நானும் அவர்கிட்ட அப்படியே சொன்னேன். அப்போ பாரதிராஜா சார் என்கிட்ட சில கேள்விகள் கேட்டார். நான் மலையாளம், இங்கிலீஷ், அரைக்குறை தமிழ்னு 3 மொழிகள்லையும் கலந்து கலந்து திக்கி திணறி அவர்கிட்ட பதிலை சொன்னேன். பாரதிராஜா சார் என்னை ஹீரோயினாக செலக்ட் பண்ணிட்டாரு. அந்த படத்துக்கு பிறகு நடந்ததெல்லாம் மேஜிக் தான். டீனேஜ்லேயே முன்னணி ஹீரோயினா ஹோம்லி, கிளாமர் ரோல்னு நான் மாறி மாறி நடித்தேன் அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். இந்திய சினிமாவில் யாருக்குமே கிடைக்காத பெருமையா அக்கா அம்பிகாவும் நானும் ஒரே நேரத்தில் முன்னணி நடிகைகளாக இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த போட்டியும் இருந்ததில்ல. என்னோட காஸ்டியூமு, மேக்கப் விஷயங்களில் என்னை விட அம்பிகா அக்கா தான் ரொம்ப அக்கறையோடு இருந்தாங்க. தொடர்ந்து ஓய்வு இல்லாமல் நடித்தேன். அப்போது அப்பா தான் என் கூட ஷூட்டிங்க்கு வருவாங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. இப்போ வர என்னோட அப்பாவோட இழப்பால் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். 10 வருஷம் நான் ரொம்ப பிஸியாக நடித்தேன், ரொம்ப நல்லா சம்பாதிச்சேன். அதற்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இனி நடிக்க வேண்டான்னு அப்போ முடிவெடுத்தேன். நடிகைகளுக்கு உண்மையான வாழ்க்கை தொடங்குறதே குடும்ப வாழ்க்கையில தான். அதனால குடும்ப வாழ்க்கைக்கு தான் நான் முன்னுரிமை கொடுத்தேன். நான் 3 குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்த்து ஆளாக்குனேன். அந்த அம்மா பொறுப்பு தான் என் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த வேலை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் ராதா. எப்பொழுதுமே சினிமா உலகத்தில் இருக்கிற நடிகர் நடிகைகள் அவங்களுடைய சொந்த குடும்பத்திற்கு அவங்க அதிகமான நேரம் ஒதுக்குவதில்லை, முக்கியத்துவம் கொடுக்கறதில்லைன்னு பொதுவாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளிலிருந்து எப்படி தன்னுடைய வேலைகளையும் குடும்பத்தையும் பிரித்து அதற்கு சரியாக நேரம் ஒதுக்குவதுங்கிறதுல மிகச்சிறந்த பெண்மணியா ஒரு அம்மாவாகவும் மிக சரியாக தன்னுடைய கடமைகளை ராதா அவர்கள் செய்து வந்திருக்கிறார். 1980களில் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த ராதா அவர்கள் ஆரம்பத்தில் இவங்க வாங்கின சம்பளம் சில ஆயிரங்கள். அந்த சொற்ப சம்பளத்திலிருந்து இவர் சினிமா துறை விட்டு விலகும் பொழுது பல லட்சங்கள் வரைக்கும் இவர் சம்பளம் வாங்குற மிக புகழ்பெற்ற நடிகையாக திகழ்ந்திருக்கிறார். இவர் நடிக்க வந்த ஒரே ஆண்டுல 100 படங்கள்ல நடித்ததுடன் 10 ஆண்டுகள்ல 162 படங்களை நடித்திருக்கிறார். இது இந்திய அளவுல எந்த நடிகையும் செய்திடாத பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. சினிமாவுல புகழுடன் இருந்த போதே திருமணமாகி பிசினஸ் மற்றும் குடும்ப வாழ்க்கையில பிஸியானவர் தற்போது வரை அதிலிருந்து வெளியில வர முடியாத அளவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். நடிகை ராதா அவர்கள் 1991 பிரபல தொழிலதிபரான ராஜசேகரன் நாயரை திருமணம் செய்து கொண்டு மும்பையில குடியேறினார். இவங்களுக்கு விக்னேஷ் நாயர், கார்த்திகா நாயர், துளசி நாயர் அப்படின்னு 3 குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக நிறைய 5 ஸ்டார் ஹோட்டல்களும் திருமண மண்டபங்களும் தேட்டர்களும் இன்னும் நிறைய பிஸ்னஸ்களும் இவங்க செய்து வருகிறாங்க. மிகப்பெரிய தொழிலதிபரான இவருடைய கணவருடைய எல்லா தொழில்களையும் இவருடைய பங்களிப்பும் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க குடும்பத்தினர் மறுக்க மாட்டாங்க.
மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிற ராதாவும் உடைய கணவரும் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் ரொம்பவே முடங்கி போனாங்களாம். அதை குறித்து அவங்க சொல்லும் பொழுது, கொரோனா லாக்டவுனில் மும்பையில் உள்ள வீட்டில் 7 மாதங்கள் நாங்கள் முடங்கி இருந்தோம். தற்போது பிஸ்னஸ் பணிகளில் மீண்டும் நாங்கள் களமிறங்கியிருக்கிறோம். கேரளாவில் எங்களுக்கு சொந்தமான நட்சத்திர ஹோட்டலில் குடும்பத்தோட புத்தாண்டு கொண்டாடினோம். தன்னுடைய குடும்பத்தை அவங்க எப்படி கவனிக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளை அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ராதா அவர்கள் பதிவு பண்ணுது. எங்கள் பிள்ளைங்க கார்த்திகா, விக்னேஷ், துளசி 3 பேர் மேலேயும் எனக்கு ரொம்ப அளவு கடந்த பாசம் இருக்குது. மேற்படிப்புக்காக 3 பேரும் வெளிநாடுகளுக்கு போனாங்க. அவங்கள ரொம்ப காலம் பார்க்காம என்னால் இருக்க முடியறதில்ல. அதனால வெவ்வேறு பகுதிகளில் இருந்த அவங்கள சில மாதங்களுக்கு ஒரு முறை நான் சந்திக்க போவேன். தவிர குடும்பத்தோட அடிக்கடி வெளிநாடுகளுக்கு நாங்கள் சுற்றுலா போவோம். பெரும்பாலும் நான் டிராவல்லே தான் இருப்பேன். கொரோனா லாக்டவுன் காலகட்டத்தில் மும்பையில் இருக்கிற வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அடைஞ்சிருந்திருக்காங்க. அந்த 3-4 மாதங்களும் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை நபர்களும் இத்தனை வருடங்களாக பிரிந்து பிரிந்து இருந்த எல்லா ஏக்கங்களையும் அந்த 3 மாதமும் மொத்தமாக கொட்டி தீர்த்திருக்கிறாங்க. ஒன்றா சமைச்சு சாப்பிட்றது, விளையாடுறது, படம் பார்க்குறதுன்னு அந்த 3 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கப்பெறாத நாட்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. இவங்களுக்கு கேரளாவில் 3 5 ஸ்டார் ஹோட்டல்களும், ஸ்கூல், சினிமா தியேட்டர், கல்யாண மண்டபம்னு நிறைய பிஸ்னஸ் வேலைகளை இவங்க நிர்வாகம் பண்ணுறாங்க. கேரளாவிலையும் சென்னையிலையும் ARS அப்படிங்கிற பெயரில் ஸ்டுடியோ இருக்கிறதா. மும்பையில் பல ரெஸ்டாரண்ட்களை இவங்க நடத்துகிறாங்க. இதில் பல ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, இவங்களுடைய பிஸ்னஸ், இப்படி எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறவங்க வருடத்தில் 3 முறை ரொம்ப தவறாமல் இவங்க குடும்பமாக ஒன்று கூடுவாங்களாம். ஒன்று, இவங்க விநாயகர் சதுர்த்தியை ஒன்று சேர்ந்து கொண்டாடுவாங்க. அடுத்த விழாவாக கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை ஏதாவது ஒரு ஃபாரின்ல ஒன்று சேர்ந்து கொண்டாடுவாங்களாம். அடுத்ததாக ஓணம் பண்டிகையின் போது இவங்களுடைய சொந்த வீட்டுக்கு கேரளாவுக்கு வந்து உங்க அம்மா, அக்கா பிள்ளைகளோட சேர்ந்து இவங்க கொண்டாடுவாங்களாம். இந்த 3 விழாக்களையும் கண்டிப்பாக மொத்த குடும்பமும் ஒன்று சேர்ந்து இருப்பாங்களாம். டெக்னாலஜி விஷயங்களை அவங்க பிள்ளைங்க கிட்ட இருந்து ராதா அவர்கள் கற்றுக்கிட்டாங்களாம். அதற்கு அப்புறம் தான் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருந்ததாக சொல்கிறாங்க. நிறைய ஓடிடியில் படங்கள் பார்த்துருக்குறாங்க. இவங்க நடித்த அந்த பழைய படங்களையும் இவங்க குழந்தைகளுக்கு காட்டியிருக்கிறாங்க. இவங்க அக்கா அம்பிகா குறித்து அவங்க பதிவு பண்ணது, எங்கள் வீட்டில் அம்பிகா அக்காவுக்கும் எனக்கும் சின்ன வயசுலேருந்தே சினிமா மேலே ரொம்ப பிரியம் இருந்தது. நிறைய படங்களை பார்த்து ஒவ்வொரு கேரக்டர் பெண்களும் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அதனால சினிமாவுக்கு வந்த பிறகு எந்த கேரக்டராக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கவும் கேரக்டரில் ஒன்றி போய் நடிக்கவும் எங்களால் முடிஞ்சது. டீனேஜ்லேயே நான் முன்னணி ஹீரோயினாக ஹோம்லி, கிளாமர் ரோல்னு மாறி மாறி நடித்தேன். இதெல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். அந்த சூழல் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. இரவு பகலாக நடித்தேன். எந்த சோறும் தெரியாத வகையில் அம்மாவும் அக்கா அம்பிகாவும் தான் எனக்கு உதவியாக இருந்தாங்க. அதனால தான் நான் தமிழ், தெலுங்கு, இந்தி உட்பட பல மொழிகள்லையும் நிறைய படங்களை நடிக்க முடிஞ்சது. தவிர ஒவ்வொரு மொழியிலையும் பெரிய ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பும் எனக்கு நிறையவே கிடைச்சது.
ரொம்ப குறிப்பாக சாதனைன்னு பார்க்கப்படுறது என்னன்னா, என்.டி. ராமராவ் பாலகிருஷ்ணா அப்பா பையன், சிவாஜி பிரபு அப்பா பையன், நாகேஸ்வரராவ் நாகார்ஜுனா அப்பா பையன். இப்படி அப்பா பிள்ளை ஸ்டார்களுக்கு ஜோடியாக நான் நடித்தேன். இது எந்த ஹீரோயின்களுக்கும் வாய்ச்சிருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு கிடைத்த வெற்றிகளும் ரொம்ப அதிகமாக கிடைச்சிது. எனக்கு கிடைச்ச பெயரும் புகழும் நானே எதிர்பார்க்காதவை. இந்திய சினிமாவில் யாருக்குமே கிடைக்காத பெருமையாக அக்கா அம்பிகாவும் நானும் ஒரே நேரத்தில் முன்னணி நடிகைகளாக இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த போட்டியுமே இருந்ததில்லை. தமிழ், மலையாளம், கன்னடத்தில் அக்கா பயங்கர பிஸி, தமிழ் தெலுங்குல நான் பிஸியாக இருந்தேன். என்னோட காஸ்டியூம் மேக்கப் விஷயங்களை என்னை விட அம்பிகா அக்கா தான் அதிகமான அக்கறையோடு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அம்பிகா அக்கா என்னோட அம்மா மாதிரி. மல்லிகா அக்காவுக்கு சினிமா மீது விருப்பம் கிடையாது. ரொம்ப அமைதியான குணம். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அவங்க எந்த இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்திக்க மாட்டாங்கன்னு இவங்க குடும்பத்தை பற்றியும் ரொம்ப அக்கறையோடு பேசுகிறார் ராதா. நடிப்பு பிஸ்னஸ்ன்னு நாங்கள் பிஸியாக இருந்தாலும் ஒருபோதும் குடும்ப பாசத்தையும் அன்பையும் நாங்கள் குறைச்சிக்கிட்டதில்லை. இது எங்கள் குழந்தைகளுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுத்துருக்கோம். நாங்கள் வளர்ந்த சினிமாங்கிற வீடு தான் எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தது. நிறைய பேர் சினிமாவை தப்பாக பேசுகிறாங்க, சினிமா தான் கெடுத்துச்சுன்னு. ஆனால் எங்களை வாழ வச்சது சினிமா தான். எனக்கு பிறந்த வீடு, அனுபவங்களை கற்ற சினிமா வீடு, புகுந்த வீடுன்னு 3 வீடு கிடைச்சதில் எனக்கு எப்போதுமே அளவு கடந்த பெருமை. என்னை தேடி வந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி 10 வருஷம் நான் ஓய்வு இல்லாமல் உழைச்சேன். நடிகைகளுக்கு உண்மையான வாழ்க்கை தொடங்குறதே குடும்ப வாழ்க்கையில தான். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. ஆனால் நான் அதை சரியாக திட்டமிட்டு என்னோட குடும்ப வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக நான் எதிர்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவருடைய பிஸ்னஸ்க்குள்ளேயும் அவங்க கணவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்ததால் 30 வருஷமாக நடிக்க முடியலையாம். சினிமா உலகத்தோடு தொடர்ந்து நட்பில் தான் இருக்கேன். கொரோனா காலத்துல இருந்து சோசியல் மீடியா பயன்பாட்டில் எனக்கு ரொம்ப அதிக ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். அதில் என்னோட சினிமா அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள திட்டமிட்டிருக்கேன். அதற்கப்புறம் என்னோட நடித்த எல்லா நடிகர் நடிகரோடும் சேர்ந்து நிறைய வீடியோக்கள் அதில் போடலாம்னு பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களையும் கலகலப்போடு பதிவு செய்திருக்கிறார் ராதா அவர்கள். இவரது மூத்த மகளான கார்த்திகா நாயர் ஜோஸ் அப்படிங்கிற தெலுங்கு படத்தின் மூலம் திரைப்படங்களில் நடிக்க தொடங்கினார். இவரது இளைய மகனான துளசி நாயர் இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய கடல் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகை ராதா அவர்கள் நடித்த ரொம்ப முக்கியமான படங்கள் அப்படின்னா அலைகள் ஓய்வதில்லை, ராஜாதி ராஜா, சின்னப்பதாஸ், அண்ணா நகர் முதல் தெரு, காதல் பரிசு, உழவன் மகன், எங்க சின்ன ராசா, மனிதனின் மறுபக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, மெல்ல திறந்தது கதவு, இதய கோவில், முதல் மரியாதை, ஒரு கைதியின் டைரி, ஜப்பானில் கல்யாணராமன், நான் மகானல்ல, தாவணி கனவுகள், சரித்திர நாயகன், இரு மேதைகள், பாயும் புலி, துடிக்கும் கரங்கள், அபூர்வ சகோதரிகள், தூங்காதே தம்பி தூங்காதே, வெள்ளை ரோஜா, எங்கேயோ கேட்ட குரல், காதல் ஓவியம், கோபுரங்கள் சாய்வதில்லை, டிக் டிக். ராதா அவர்கள் சினிமா உலகத்துல கலைமாமணி விருது, சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளும் இன்னும் நிறைய விருதுகளையும் வாங்கி குவித்திருக்கிறார். இவர் சினிமா துறையை விட்டு விலகியதற்கு பின்பு இவர் சின்ன திரையிலையும் நடுவராக நிறைய நிகழ்ச்சிகளையும் பங்காற்றி இருக்கிறார். 1980களில் அறிமுகமாகி 1990கள் வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் புகழ்பெற்ற நடிகையாக இருந்து இந்த தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் வீட்டில் இருக்கிற ஒரு சொந்த பெண்ணாகவே பார்க்கப்பட்ட நடிகை ராதா அவர்கள் தன்னுடைய சினிமா பயணத்திலையும் ஜெயித்தவர், வாழ்க்கை பயணத்திலையும் ஜெயித்தவர். இதுவே நடிகை ராதா உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.